கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அருமையான நாளிலே நான் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நன்மை கிருபை நாள்தோறும் என்கிற இந்த விசேஷித்த நிகழ்ச்சியிலே நீங்கள் பங்கெடுப்பது ஒரு மிகுந்த ஆசீர்வாதம். தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்கவும் ஆசீர்வதிக்கப்பட விரும்பினால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் தொடர்ந்து இந்த சேனலை பார்ப்பதற்கு ஏற்ற ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்கி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்பொழுது ஒரு பாடலை பாடுவோம். நீரில்லா ஆராதனை ஆராதனை அல்ல, நீரில்லா என் வாழ்க்கை ஒரு நல்வாழ்க்கையும் அல்ல. நீரில்லா ஆராதனை ஆராதனை அல்ல, நீரில்லா என் வாழ்க்கை ஒரு நல்வாழ்க்கையும் அல்ல. ஆராதிக்கும் போது உம் அங்கீகாரம் வேண்டும், நான் பாடல் பாடும்போது உம் பிரசன்னமும் வேண்டும். உம்மை பார்க்கும்போது நீர் என்னை பார்க்க வேண்டும், நான் மன்றாடிடும் போது நீர் மனதுருகி மனமிரங்க வேண்டும். என் இதயமதில் இன்னல் மாற வேண்டும். நீரில்லா ஆராதனை ஆராதனை அல்ல, நீரில்லா என் வாழ்க்கை ஒரு நல்வாழ்க்கையும் அல்ல. நீரில்லா ஆராதனை ஆராதனை அல்ல, நீரில்லா என் வாழ்க்கை ஒரு நல்வாழ்க்கையும் அல்ல. ஆராதிக்கும் போது உம் அங்கீகாரம் வேண்டும், பாடல் பாடும்போது உம் பிரசன்னமும் வேண்டும். உம்மை பார்க்கும்போது நீர் என்னை பார்க்க வேண்டும், நான் மன்றாடிடும் போது நீர் மனதுருகி மனமிரங்க வேண்டும். என் இதயமதில் இன்னல் மாற வேண்டும். நீரில்லா ஆராதனை ஆராதனை அல்ல, நீரில்லா என் வாழ்க்கை ஒரு நல்வாழ்க்கையும் அல்ல. நீரில்லா ஆராதனை ஆராதனை அல்ல, நீரில்லா என் வாழ்க்கை ஒரு நல்வாழ்க்கையும் அல்ல. நீரில்லா ஆராதனை ஆராதனை அல்ல, நீரில்லா என் வாழ்க்கை ஒரு நல்வாழ்க்கையும் அல்ல.
ஆண்டவர் இல்லாத வாழ்க்கை வெறுமையான வாழ்க்கை, ஆண்டவரோடு இருக்கிற வாழ்க்கை ஆசீர்வாதமான வாழ்க்கை. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவரோடு கூட நல்ல உறவு இருக்கிறதா? தேவனை உத்தமமாக உண்மையாக தேடும்படி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஒப்பு கொடுத்துருக்கீங்களா? இன்றைக்கு அர்ப்பணித்து பாருங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை சிறந்ததாய் மாற்றி ஆசீர்வதிப்பார். ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம தியானிப்பதற்கு உபாகம புஸ்தகம் நாலாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியால் அவர் உன்னை கைவிடவும் மாட்டார், உன்னை அழிக்கவும் மாட்டார். உன் பிதாக்களுக்கு தாம் ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கையை மறக்கவும் மாட்டார். வேத வசனம் மூன்று காரியங்களை இங்கே நமக்கு சொல்லுகிறது. தேவன் இரக்கமுள்ள தேவன். முதலாவது நீங்கள் அறிய வேண்டும், தேவன் இரக்கமுள்ள தேவன். சிலர் இன்றைக்கு தேவனை ரொம்ப கொடூரமானவர் போல யோசிக்கிறாங்க. தவறு செஞ்சால் உடனே அழிச்சிருவார், பாவம் செஞ்சால் உடனே நரகத்தில் தள்ளிடுவார் என்றெல்லாம் சொல்லி இன்றைக்கு கடவுளை, தேவனை தவறாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். வேதம் சொல்லுகிறது, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை என்று புலம்பலின் புஸ்தகத்தில் நீங்கள் படிக்க முடியும். அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது அவருடைய கிருபை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எத்தனையோ தவறுகள், பாவங்கள், மீறுதல்கள், கடவுளுக்கு எதிரான பேச்சுகள், கடவுளுக்கு விரோதமான மறைமுகமான தந்திரமான செய்கைகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் இருந்த போதிலும் கூட ஆண்டவராகிய தேவன் நம்ம மேலே இரக்கமுள்ளவராக இருக்கிறதுனால தான் இன்றைக்கு வரைக்கும் நம்மளை நிர்மூலமாக்காமல் அழிக்காமல் இருக்கிறார். அப்போ தேவனுடைய இரக்கத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் தேவன் எப்போவுமே இரக்கமாகவே இருக்க மாட்டார். ஒரு பக்கத்தில் தேவன் இரக்கமுள்ளவர் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் கூட இன்னொரு இடத்தில் தேவன் பட்சிக்கிற அக்கினியாகவும் இருக்கிறார் என்று நம்ம வேதத்தில் பார்க்க முடியும். அவருக்கு கோபமும் வரும். அவர் கோபப்படுகிற சந்தர்ப்பங்களும் வேத புஸ்தகத்தில் பல இடங்களில் இருக்கிறது. ஆனால் அவருடைய கோபத்தை விட அவருடைய இரக்கம் நம்ம மேலே அதிகமாக இருக்கிறது. அவருடைய கோபம் ஒரு நொடிப்பொழுதுதான், அவருடைய இரக்கம் நம்ம மேலே அதிகமாக இந்த நாட்களில் இருக்கிறது. என்னை கவனித்து கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் இரக்கமுள்ளவர் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். ஏதாகிலும் குறைவுகள், குற்றங்கள், பாவங்கள் இருந்தால் ஆண்டவரிடத்தில் போய் உங்களுடைய பாவங்களை அறிக்கை செய்து நீங்கள் அதை விட்டு விட்டு மனம் திரும்பும்போது அந்த தேவனுடைய கோபம் நம்மளை விட்டு விலகி போய்விடும்.
தேவன் நம்ம மேலே மனமிறங்கி நமக்கு அற்புதங்களை செய்வார். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாக இருக்கிறதுனால அவர் என்னெல்லாம் செய்கிறார் பாருங்க, அவர் உன்னை கைவிட மாட்டார். இன்றைக்கி இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கிறீங்க என்று உணர்றீங்கன்னா, இன்றைக்கு தேவனை நீங்கள் முழுமையாக சார்ந்து கொண்டு பாருங்கள், அவர் உங்களை கைவிட மாட்டார். நீங்கள் எபிரேயர் நிருபத்திலே படித்து பார்த்தீங்கன்னா, அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று பதிமூன்றாம் அதிகாரத்தில் நம்ம அழகாக பார்க்கிறோம். உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. அப்போ நம்மளை கைவிடாத தெய்வம் நம்மளை விட்டு விலகாதவராக நம்ம கூடவே இருந்து நம்மளை கைவிடாமல் அவர் காக்கிறவராக இருக்கிறார். ஏன் காரணம் என்ன? அவர் அவருடைய மன உருக்கம் தான் அதற்கு காரணம். ரெண்டாவது, அவர் என்ன செய்ய மாட்டார்? நம்மளை அழிக்க மாட்டேன் என்று சொல்கிறார். கர்த்தர் ஒரு மனுஷனை அழிக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். யோவான் சுவிசேஷம் மூன்று பதினாறில் படிச்சீங்கன்னா, ஒருவனும் கெட்டு போகாமல் எல்லாரும் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். கெட்டு போகிறது ஆண்டவருக்கு பிரியமில்லை. அழிக்கப்படுவது மனுஷன் மனுஷன் அழிவது தேவனுக்கு பிரியமில்லை. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், ஆதியாகமம் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்தில் நோவா காலத்தில் ஜலப்பிரளயத்தினால ஏராள மக்கள் மரித்து போகிறாங்க. கடைசியில் ஆண்டவருக்கு ரொம்ப வேதனை ஆயிற்று. அவர் தான் மனஸ்தாபப்பட்டார். இவங்க செஞ்ச பாவத்தையெல்லாம் பார்த்து கோபம் கொண்டார். அதே தேவன் மனஸ்தாபப்பட்டுட்டு சொல்கிறார், இனி நான் மனுஷனை ஜலத்தினால் அழி அழிக்க மாட்டேன் என்று சொல்லி வானத்தில் அந்த நோவாவுக்கு ஒரு அடையாளத்தை காண்பிச்சார். அதான் இன்றைக்கு வரலையும் நம்ம பார்க்கக்கூடிய அந்த வானவில். அந்த வானவில்லை காண்பிச்சு சொன்னார், இனி நான் மனுஷனை இப்படி நான் கோபப்பட மாட்டேன்னு சொல்லி உடன்படிக்கை பண்ணுறார். பார்த்தீங்களா? ஆண்டவர் நம்மளை கைவிட மாட்டார். மன உருக்கம். அடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் உன்னை அழிக்க மாட்டேங்கிறார். அப்போ உங்கள் வாழ்க்கையை அழிச்சு போடுறது ஒரு நொடி போடுறதுல அது நடக்கும். ஆனால் ஆண்டவர் செய்ய மாட்டார். உங்களை அழிக்கணும்னு நினச்சி அழிச்சிருவார். ஆனால் அவர் உங்களை அழிக்கிறதுக்காக படைக்கலை. நீங்கள் வாழணும், நீங்கள் வரணும், ஆண்டவரை தேடணும், ஆண்டவருடைய பிள்ளையாக மாறணும் என்றெல்லாம் விரும்பி அவர் உங்களை என்னை அழிக்காமல் வச்சுருக்கார். ரெண்டாவது மூன்றாவது என்ன போட்டிருக்கிறது, அவர் நம்மளை மறக்கவும் மாட்டார். உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாரா? ஆணையிட்டு கொடுத்திருக்கிறாரா? சில காரியத்தை செய்வேன்னு சொல்லியிருக்கிறாரா? மறக்கவே மாட்டார். சொன்னதை மறக்கவே மாட்டார். நிறைய பேர் மறந்துடுவாங்க. உங்களுக்கு உதவி செய்வேன்னு சொன்னாங்க, மறந்துடுவாங்க. ஆனால் தேவன் மறக்க மாட்டார். மறக்காமல் நினைவுபடுத்தி நம்மளை ஆசீர்வதிப்பார். சங்கீதத்தில் ஒரு வசனம் உண்டு, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். மறக்காமல் நினைக்கிற தேவன் அவர் நினைவு வச்சிருக்கிறார். நீங்கள் நினைக்கலாம் ஆண்டவர் என்ன மறந்துட்டாரோ. சில சூழ்நிலையை பார்த்து, குடும்பத்தின் பிரச்சனையை பார்த்து, போராட்டங்களை பார்த்து, வியாதியை பார்த்து கடவுள் என்ன மறந்துட்டாரோன்னு நினைக்கிறீங்க. இல்லை, மறக்கலை.
கட்டாயம் இந்த நெருக்கத்தின் சூழ்நிலையிலிருந்து, இந்த வியாதியின் கொடுமையிலிருந்து, இந்த கொடிய போராட்டத்திலிருந்து, இன்றைக்கி நீங்கள் போகிற பயங்கரமான தரித்திர ஏழ்மையிலிருந்து கர்த்தர் உங்களை தூக்குவார், மறக்க மாட்டார், சொன்னதை செய்வார். எனவே இன்றைக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். அந்த இரக்கமுள்ள தேவன் அன்றைக்கு வந்து, தேவனே என்மேல் மனம் இறங்கும், நான் பாவியாயிருக்கிறேன், என் பாவத்தை மன்னியும் என்று அவரிடத்தில் மன்றாடி பாருங்கள். அவருடைய இரக்கத்தை உங்கள் மேலே அளவில்லாமல் ஊற்றுவார், அளவில்லாமல் ஊற்றுவார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட வேளையில் உங்கள் பிள்ளைகள் மேலே ஆண்டவரே உங்கள் இரக்கத்தை நீங்கள் கட்டளையிட்டு, உம்முடைய மன உருக்கத்தை ஆண்டவர் கட்டளையிட்டு, அவர்களை கைவிடாமல் அழிக்காமல் ஆண்டவரை மறக்காமல் இருக்கிற தேவன் என்று நாங்கள் படித்த வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மை செய்யும். நீங்கள் அப்படி செய்ய போகிறதற்காய் நன்றி. உம்மிடத்தில் யாரெல்லாம் தங்களுடைய பாவத்தை உணர்ந்து மனம் திரும்பி தேவன் பக்கம் திரும்ப முன் வருகிறார்களோ அவர்களுக்கு நீர் இறங்குவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.